தமிழ்நாட்டு மண்ணுக்கு பேரு ஈவே ராமசாமியார் மண்ணு. ஈவே ராமசாமியார் என்பவர் தன் வாழ்நாள் முழுவதும் பட்டியல் ஜாதிக்கு துரோகம் செய்து வாழ்ந்தவர். 1968ல கீழ வெண்மணிக்கு அவர் கொடுத்த 3 அறிக்கையை படிச்சீங்கன்னா போதும். கீழ வெண்மணி என்கிற ஊரில் 44 பட்டியல் ஜாதி பெண்கள் குழந்தைகளை உயிரோடு கோபாலகிருஷ்ண நாயுடுங்கிற பண்ணையார் எரிச்சப்பார். அதுக்கு 3 அறிக்கை கொடுத்திருக்காரு. அது 3லயும் அவர் என்ன பேசினார்னு படிச்சீங்கன்னா அவருக்கும் பட்டியல் ஜாதிக்கும் தொடர்பே இல்லைன்னு புரியும். இப்ப என்னன்னா உங்களுக்கு ஹிந்து மஸ்ஜித்னே ஒரு புக் இருக்குமா, கரோடியாங்கிற எழுதினது. அதுல 3000க்கும் மேற்பட்ட மசூதிகள் கோவில்களை இடித்து கட்டப்பட்டிருக்குன்னு வந்திருக்கு. அது அறங்காவலர் நீக்கணும்னு 21ல சொன்னாங்கம்மா. நம்ம இப்ப 24 முடிஞ்சு போச்சு. 3.5 வருஷத்துல அவங்க யாரையுமே நியமிக்காம இருக்காங்க. இந்த கோவில்கள் எல்லாம் அரசர்கள் சுயமாக நடக்கணும்னு சொல்லி தனித்து வைத்தார்கள். எனவே அதில் மாற்றுவதற்கு யாருக்கும் எந்த ஒரு பெயர் உட்பட எதையும் மாற்றுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இந்த நீதிமன்றமும் இந்த உரிமையை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. செங்கல்பட்டுல கலெக்டர் ஆபீஸ் கட்டிட்டாங்கம்மா. கட்டி முடிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் திறக்கல. 120 கோடி ரூபாய் செலவில் கட்ட என்னடான்னு சொன்னா அந்த செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ் கட்டினதுல ஒரு போர்ஷன் ஆஃப் the land இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்படுத்தப்பட்ட இடத்துல இருக்கு, ரெஸ்ட்ரிக்டட் ஜோன்ல. திருவண்ணாமலை கோவில் உள்ளே, ஐ மீன் அவங்களுக்கு ஈஓக்காக ஒரு ஆபீஸ் கட்டியிருக்காங்க, 5 ஸ்டார் டாய்லெட்டோட. இதெல்லாம் ஆகம விரோதத்தின் உச்சம்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்ச நீதிமன்றத்துல சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வழிபாட்டு தலங்களுடைய சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு வழக்கு வந்து தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்குக்கு விசிகாவோட தலைவர் திருமாவளவன் அவர்கள் நாங்களும் எங்க சைட்ல இருந்து இதே வழக்கை வந்து நாங்களும் தாக்கல் செய்யறோம் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு.
இல்ல, திருமாவளவன் ஐயா வந்து அவர் தன்னை பட்டியல் ஜாதியின் ஒரு கிறிஸ்து அல்லது மேசியா என்று காட்டிக் கொள்கிறார். அவர் ஒரு வழக்கு 2017ல போட்டாருமா. தமிழக அரசுல உங்களுக்கு கவர்மெண்ட் ஏஜில இருந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வக்கீல்கள், அரசு வக்கீல்களாக நியமனப்படுவது கிட்டத்தட்ட 133 பேர். அந்த 133 பேர்ல தமிழக அரசு எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்க வேண்டிய 18% ஒதுக்கினால் 33 பேரு வக்கீல்கள் அதுல எஸ்சி எஸ்டில இருந்து வந்திருக்கணும். ஆனா 2 பேர் தான் இருக்காங்க. எனவே தமிழக அரசின் அரசு வக்கீல்களாக, கவர்மெண்ட் ஸ்டாண்டிங் கவுன்சில்களாக நியமிக்கப்படுபவர்களுக்கு ரிசர்வேஷன், எஸ்சி ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு 2017ல கேஸ் போட்டாருமா. நம்ம இந்த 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 தமிழ்நாட்டு மண்ணுக்கு பேரு ஈவே ராமசாமியார் மண்ணு. ஈவே ராமசாமியார் என்பவர் தன் வாழ்நாள் முழுவதும் பட்டியல் ஜாதிக்கு துரோகம் செய்து வாழ்ந்தவர். அவருடைய 1968ல கீழ வெண்மணிக்கு அவர் கொடுத்த 3 அறிக்கையை படிச்சீங்கன்னா போதும். கீழ வெண்மணி என்கிற ஊரில் 44 பட்டியல் ஜாதி பெண்கள் குழந்தைகளை உயிரோடு கோபாலகிருஷ்ண நாயுடுங்கிற பண்ணையார் எரிச்சப்ப அதுக்கு 3 அறிக்கை கொடுத்திருக்காரு. அது 3லயும் அவர் என்ன பேசினார்னு படிச்சீங்கன்னா அவருக்கும் பட்டியல் ஜாதிக்கும் தொடர்பே இல்லைன்னு புரியும். அப்படி இருக்கிற இந்த மண்ணுல அப்ப அதிமுக ஆட்சியும் சரி, அதன் பிறகு வந்த திமுக ஆட்சியும் சரி, கவர்மெண்ட் லாயர் ஸ்டாண்டிங் கவுன்சில் ரிசர்வேஷன் தேவையில்லை அப்படின்னு ஸ்டாண்ட் எடுத்து 2021 டிசம்பர்ல தீர்ப்பு ஹைகோர்ட் கொடுக்குதுமா, இந்த போஸ்டுக்கு ரிசர்வேஷன் இதை எதிர்த்து இவர் அப்பீல் பண்ணல. இவர் எதுக்கு அப்பீல் பண்ணணும்? இந்த வழக்குக்கு. இப்ப நீங்க கேட்ட வழக்கு என்னன்னு சொன்னால் 1992ல அயோத்தியில் இருந்த டிஸ்பியூட்டட் ஸ்ட்ரக்சர் ஜென்மஸ்தான் மசூதி என்று என்றைக்குமே முஸ்லிம்களிடம் எக்ஸ்க்ளூசிவாக வழிபாட்டில் இல்லாத அந்த ஒரு பில்டிங் இம்முறை மக்கள் போராட்டத்தினால் இடிக்கப்பட்ட பொழுது மக்களை அமைதிப்படுத்துறதுக்கு அன்னைக்கு நரசிம்மராவ் கவர்மெண்ட் ஒரு பில்லை கொண்டு வந்தார். 1947 சுதந்திரம் பெற்ற பொழுது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எது மாதிரி இருந்ததோ அதை மாற்ற முடியாது. ஆனா 47க்கு முன்னாடியே டிஸ்பியூட்டடா இருக்குது இந்த அயோத்தி, அதனால அந்த ஒண்ணுக்கு எக்ஸம்ஷன் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கை விட்டார்மா. இப்ப என்ன ஆயிருக்குன்னு சொன்னால் RSS மிக தெளிவாக எந்த ஒரு டிஸ்பியூட்டும் இல்லாம 3 முக்கியமான தலங்கள், ராமர் பிறந்த ராம் ஜென்மஸ்தான், கிருஷ்ணருடைய கிருஷ்ணர் மதுரா காசி மூணையும் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் இதை கொடுக்காம இப்ப என்னன்னா உங்களுக்கு ஹிந்து மஸ்ஜித்னே ஒரு புக் இருக்குமா, கரோடியாங்கிற எழுதினது. அதுல 3000க்கும் மேற்பட்ட மசூதிகள் கோவில்களை இடித்து கட்டப்பட்டிருக்குன்னு வந்திருக்கு. அதுல சம்பல்ங்கிற ஒண்ணு இதுல வந்து அது மசூதியாக இல்லாமல் ASI கீழே இருக்குது. அதுல போய் கோர்ட் பர்மிஷனோடு இது முறையாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. பட் அதை பத்தி வர்றப்ப இப்ப இந்த கேஸும் வந்திருக்கு. பலரும் அது அன்னைக்கு ஒரு அவசரத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம், அது வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாது, இது வந்து நிச்சயமாக கோவிலாக இருந்ததுன்றாங்க. என்னை பொறுத்தவரை ஒரு ஒரு மசூதியும் நம்ம நோண்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் முக்கியமான மூன்றை தரணும். ஆனால் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இன்னைக்கும் பொய்களை பரப்பிக்கொண்டு இது பண்ணிட்டு, ஏன் திருமாவளவனையும் எடுத்துக்கங்க, இந்திய தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில் எல்லாம் புத்த விகாரங்களாக சமண இதுவாக இருந்தது அப்படிம்பாரு. அதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. ஒரு கோவில் கூட ஒன்றிரண்டு கோவில்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியது தென்னிந்தியால ரெக்கார்டோட இருக்குமா. மத்தபடி கோவில்களில் சில கோயில் கோபுரத்துல இல்ல சைட்ல புத்தர்கள் இருக்கும். இதுல காஞ்சிபுரத்துல கச்சாபேஸ்வரர் கோவில்ல அந்த மாதிரி இருக்கு. அதை பற்றி தமிழக அரசின் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தின் இது சோழர் செப்பேடுகள் புத்தகம் எழுதிய பேராசிரியர் சங்கர் நாராயணன் என்ன சொன்னார்னா, அது பிரிட்டிஷ் காலத்துல ரோட்ல எல்லாம் கடந்து ஓரமாக இருந்த புத்தர் சிலைகளை நாங்க அந்த கோபுரத்துல எடுத்து வச்சோம்னு எழுதியிருக்காங்க. அது புத்தர் கோவில்லாம் இல்ல. அதே மாதிரி இப்ப இது திருப்பதியை எடுத்துக்கிட்டா அது புத்த விகாரம்னு அடிப்பாங்க. ஆனால் சிலப்பதிகாரத்துல நின்ற கோலத்தில் பெருமாள் அங்கேயும் கிடந்த கோலத்தில் ஸ்ரீரங்கத்திலையும் இருக்காருன்னு சொல்லி சிலப்பதிகாரத்துல இருக்கு. சிலப்பதிகாரம் காலம் இவங்க என்ன சொல்றாங்க, அப்ப சிலப்பதிகாரம் காலத்துல இருந்து அது இருக்கு. சோ இப்படி இருக்கிறப்ப இது மாதிரி இவர்கள் பேசுவது எதற்கு? இவரு கேஸ் போட்டிருக்க வேண்டியது எதுக்கு? இது பட்டியல் ஜாதி வக்கீல்களுக்கு அந்த போஸ்ட் வேணும். ஆனால் இவர் எதுக்கு வழக்கு போடுறாரு? இதுக்கு போடுறாரு. அடுத்தது பட்டியல் ஜாதியை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் 10,000 பேருக்கு மேல இது தியாலஜி படிச்சவங்களுக்கு பேராயர் கொடுக்காம கத்தோலிக் சர்ச்சு ஏமாத்துது அப்படிங்க, அதை பத்தி இவர் பேச மாட்டேங்கிறாரு. இவருக்கு எதுக்குமா இது இந்த வேலை? அடுத்தது அருந்ததியருக்கு கொடுத்த உள்ஒதுக்கீடு சுப்ரீம் கோர்ட் செல்லுன்னோன்னா இவர் கோர்ட்டுக்கு போய் தோத்து போறாரு அந்த கேஸ்ல. இவர் பட்டியல் ஜாதிக்கு எதிரானவர் என்பதற்கு தமிழர்களுக்கும் எதிரானவர்னு இன்னொரு தடவை இவர் ப்ரூவ் பண்றார்.
இந்த கோவில் எல்லாமே அறங்காவலர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த உத்தரவுக்கு உச்ச நீதிமன்றம் வந்து தமிழக அரசுக்கு கால அவகாசம் வந்து கொடுத்திருக்கு. எதனால இந்த கால அவகாசமாக?
இல்லம்மா, அதாவது ரெண்டு விஷயம். இப்ப வந்து கோவில்கள் என்பவை அரசர்கள் காலத்தில் கட்டப்பட்டது பெரும்பாலும். ஆனால் எந்த கோயிலையுமே அரசர்கள் தன் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதற்கு நிலங்களை நிபந்தமாக எழுதி வச்சாங்க. ஏன்னா அது அரசர்கள் கீழே வந்துருச்சுன்னா அங்க வந்து அரசர்களை போற்றி புகழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது, இது சுயசார்போட நடக்கணும். இன்னும் சொல்ல போனால் பல கோவில்களோடு சேர்ந்து உங்களுக்கு அன்னைக்கு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்ஸும் மெடிக்கல் காலேஜ் கூட இருந்திருக்குமா. ராஜேந்திர சோழனுடைய காலத்துல இது செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு காலேஜ்ல medical college plus research institute இருந்த கல்வெட்டு இருக்கு. அதே மாதிரி 8000ன்னு ஒரு கிராமம் இதுல இருக்கு, விழுப்புரம் பக்கத்துல, அங்க ஒரு வேதிக் இன்ஸ்டிடியூட் இருந்ததுக்கு ப்ரூஃப் இருக்கு. சோ இந்த இவை எல்லாமே சுயமாக நடக்கணும், அரசு கண்ட்ரோல்ல இருக்கணுங்கிறது எந்த ஒரு அரசருக்கும் கிடையாது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்தந்த கோயிலுக்கு இந்தந்த நிலங்கள் தருகிறோம், இந்தந்த பூஜைக்கு இது இதே மாதிரி பக்தர்கள் கொடுத்தா கூட இந்த நந்தாவிளக்கு ஏற்றுவதற்கு இந்த நிபந்தம் இதுக்கு அப்படின்னு தான் இருக்கு. எல்லாமே சுயமாக இயங்கணும்னு. ஆனால் ஏதாவது ஒரு சின்ன முறைகேடு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா அரசாங்கம் ஈஓ ஒருத்தரை போட்டு டேக் ஓவர் பண்ணிடுது. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த முதல்ல இந்து அறநிலைத்துறை என்பதே கோவில்கள் உள்ளே எந்த ஒரு வேலையையும் செய்யக்கூடாது, கோவில்களில் பக்தர்கள் வந்து செல்வதற்கு முறையாக அமைப்பு இருக்காங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, கோவில் சொத்துக்களை அறங்காவலர்கள் சரியாக பராமரிக்கிறாரான்னு பார்க்கணும். இந்த திமுக ஆட்சி வந்த உடனே ஒரு வேலை பண்ணாங்கம்மா, கோவிலில் உள்ள உபரி தங்கத்தை உருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அப்போ அதை எதிர்த்து வழக்கு பக்தர்கள் சார்பாக போடப்பட்ட முக்கிய வழக்கில் நானும் ஒரு பெட்டிஷனர், என்னுடைய பேர்ல தான் இன்னைக்கும் அந்த ஸ்டே இருக்கு. அதுல என்ன சொன்னோம்னா, கோவில்கள் என்பது அறங்காவலர்களால் பராமரிக்கப்பட வேண்டும், ஈஓக்கு பவர் கிடையாது, EO is a government official, அவர் வந்து அதை டிசைட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே நாங்கள் 2 மாசத்துல இது அறங்காவலர் நீக்கணும்னு 21ல சொன்னாங்கன்னா நமக்கு 24 முடிஞ்சு போச்சு. 3.5 வருஷத்துல அவங்க யாரையுமே நியமிக்காம இருக்காங்க. எந்தெந்த கோயில்ல அதிகமா தங்கம் இருக்கோ அந்த கோயில்ல மாத்திரம் நியமிச்சு, எந்தெந்த கோவில்ல அதிகமான வருமானம் இருக்கோ அவங்களே நியமிக்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் எப்படி நியமிக்கணும் அறங்காவலர்களை அப்படிங்கிறதுக்கு திரு ஹெச் ராஜா அடிக்கடி கோட் பண்ணுவார். 2021 மே மாதம் கொடுத்த சுயமோட்டோ ஜட்மெண்ட்ல அந்த 75 பாயிண்ட்ல ஒண்ணு தெளிவா இருக்கு. இந்த அறங்காவலர்கள் எல்லோரும் உங்களுக்கு வந்து அந்த கோவில் இருக்கிற ஊர்ல அந்த கோயில்ல இருந்து 5 கிலோமீட்டர்ல இருக்கணும். ஒரு கோவிலுக்கு 5 பேர் இருக்கலாம். அந்த 5ல ஒருவர் கட்டாயமாக பெண்ணாக இருக்கணும், ஒருவர் எஸ்சி ஜாதியாக இருக்கணும். இதை யாருமே எந்த பக்தரும் எதிர்க்கல, சரியா? இந்த இப்படி இப்படி இந்த 5 என்ன ஒரே ஒரு கண்டிஷன், அவர்கள் உள்ளூரை சேர்ந்தவர்களா இருக்கணும். அந்த கோவில் எந்த சம்பிரதாயமோ அந்த சம்பிரதாயத்தை சேர்ந்திருக்கணும். வைஷ்ணவ கோயிலா இருந்தா வைஷ்ணவமாக இருக்கணும், சைவ கோயிலாக இருந்தா சைவமாக இருக்கணும். இன்னொன்னு ஆகம அறிவு இருக்கணும். ஏன்னா திடீர்னு யாராவது வந்துட்டு இந்த இது மாதிரி பண்ணுங்க அது மாதிரி பண்ணுங்கன்னு கேட்டா இல்ல இந்த கோயில் நடைமுறை இந்த ஆகமப்படி இப்படிதான் சொல்ற அளவுக்கு அறிவு இருக்கணும். இது மாதிரி தெரிஞ்சவங்களா இருக்கணுங்க. ஆனால் இவர்கள் இன்னொன்னு அரசியல் தொடர்பு இல்லாதவர்களா இருக்கணும் இருக்கு. ஆனால் இவர்கள் நியமிப்பவர்கள் எல்லாம் அரசியல் தொடர்போடு தான் இருக்கிறது. அது ஒரு வருத்தம் தருகிறது. ஆனா அப்படி கூட அவங்க நியமிக்கல. இன்னைக்கு பரம்பரை அறங்காவலர்கள் இருக்கிற கோயிலை தாண்டி மற்ற பொது கோயில்கள் 99% இன்னைக்கு அறங்காவலர்கள் இல்லாம ஈஓ போட்டு தான் நடக்குது. திரு TR Ramesh அவர்கள் வந்து பல பெட்டிஷன்ஸ் போட்டிருக்காரு. தமிழ்நாட்டின் HRNCக்கு வருமானம் அதிகமாக வர்ற ஒரு டாப் 50 கோயில்ல அவர் லிஸ்ட் பண்ண ஒரு கோயில்ல கூட ஈஓவை எப்படி அப்பாயிண்ட் பண்ணாங்க, அந்த சர்க்குலர் ஜிஓவை கொடுங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியல. சோ சட்ட விரோதமாக கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்காங்க. சட்டம் என்ன சொல்கிறதுன்னா அறங்காவலர்கள் கோவிலை பராமரிக்கணும். அவர்கள் எப்படி பராமரிக்கிறார்கள் என்று மேற்பார்வை பார்க்க சூப்பர்வைசிங் பவர் தான் HRMCக்கு இருக்கிறது. ஆனால் இவர்கள் உள்ளே புகுந்து எல்லாம் பண்றாங்க. இதுக்கு அடுத்தது இவங்க பூஜையை எப்படி பண்ணணும், எத்தனை நாள் பண்ணணும், அப்புறம் இவங்களுக்கு வேணுங்கிற மொழியில பண்ணணும், இப்படி எல்லாம் கொண்டு போறாங்க. இதை நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஜட்மெண்ட் வச்சு கோட் பண்ணிட்டேன்னா ஈஸியா இருக்குமா. இதுல வந்து கேரளால திருப்புனித்துறான்னு ஒரு கோவில் இருக்குமா. அந்த கோவில்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு பேரு பன்றாட்டு நமஸ்காரம்னு பேரு. இந்த பேரை கேட்ட உடனே இடதுசாரி மீடியாக்கள், ஒரு பத்திரிகைக்காரன், இது வந்து பிராமணர்கள் காலில் மற்றவர்கள் விழுவது, இது வந்து அசிங்கம், அப்படி இது 21ஆம் நூற்றாண்டு அப்படி இப்படின்னு பரப்ப உடனே நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி அங்க இருக்கிற யூடியூப் சேனல்களும் பலவாறு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு கேரளா ஹைகோர்ட் சுயமோட்டாவாக இந்த கேஸை எடுத்து அந்த வழக்கில் அந்த பெஞ்ச் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கோயிலுடைய பூசாரிக்கு, அந்த கோயிலுடைய ட்ரஸ்டிக்கு, தேவசம் போர்டுக்கு, அதை தவிர அவங்களே ஒரு கோர்ட் அப்பாயிண்டட் அட்ஜுடிகேட்டரை போட்டு இவங்க 4 பேர்கிட்டயும் ஆக்சுவலா பன்றாட்டு நமஸ்காரம்னா என்ன, எப்படி நடக்குதுன்னு கேட்டாங்க. கேட்டா பன்றாட்டு நமஸ்காரங்கிறது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பிரசன்னம் பார்த்த பொழுது ஒரு நடந்த தவறுக்கு பரிகாரமாக வருடா வருடம் ஓய்வு பெற்ற முன்னாள் தாந்திரிகளுக்கு இப்பொழுது இருப்பவர்கள் நம்ம வந்து பாத பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணுவாங்க. அவர்களும் பிராமணர்கள், செய்பவர்களும். இதுல மற்ற ஜாதிக்கு எங்கேயுமே தொடர்பு இல்லை. இது முழுக்க முழுக்க பொய்யையே வந்து இடதுசாரிகளும் யூடியூபர்களும் பரப்பினார்கள் அப்படின்னு உடனே இந்த வழக்குல தீர்ப்பு வந்துச்சு. அப்ப தேவசம் போர்டு சார்பா ஒரு வார்த்தையை சேர்த்தாங்க. இந்த பன்றாட்டு நமஸ்காரங்கிற பேரை பார்த்தா இது ஒரு சந்தேகம் வந்துதான் யூடியூப்ல இப்படி எல்லாம் பரவிடுச்சு. ஐ மீன் சொன்னவெல்லாம் பொய் சொன்னது தப்பா தெரியல, இவங்க பேர் தப்பு, அதை வேணா இனிமே சமஸ்காரம் மாத்தலாம் அப்படின்னாங்க. அதுக்கு ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு என்ன தெரியுமாமா? இந்த கோவில்கள் எல்லாம் அரசர்கள் சுயமாக நடக்கணும்னு சொல்லி தனித்து வைத்தார்கள். எனவே அதில் மாற்றுவதற்கு யாருக்கும் எந்த ஒரு பெயர் உட்பட எதையும் மாற்றுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இந்த நீதிமன்றமும் இந்த உரிமையை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துச்சுமா. ஆனா தமிழ்நாட்டுல என்ன நடக்குது? கோவில் சொத்துக்கள் உங்களுக்கு கணக்கு கேட்டா கிடையாது. நேற்றுக்கு சிஏஜி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல சிஏஜி கோயில்களுடைய பெரிய வருமானம் உள்ள கோயில் சொத்துக்களுக்கு ஆடிட் பண்றதுக்கு கேட்டா எதையுமே கொடுக்கல அப்படின்னு கம்ப்ளைண்ட் எழுதியிருக்காங்க. கோயில்களுக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு 21ல என்ன சொன்னாங்கன்னா, எல்லா கோயில்களையும் தனியார் ஆடிட் செய்யப்படும், சிஏ படிச்சவங்கள. ஆனால் தமிழக கோயிலுக்குள்ளேயே இருந்த அதே ஆடிட்டர்களை லோக்கல் ஃபண்ட் டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு அவன் அங்க டெபுடேஷன்ல அனுப்பிச்சுட்டு அதே ஆடிட்டர்கள் இப்படி பண்றாங்க. ஆனால் அந்த ஆடிட்டர்களும் பெருமளவில் நேர்மையாகத்தான் செய்கிறார்கள். கடந்த 20 வருஷம் ஆடிட்ல அவங்க நீங்க ஆடிட் எழுதுறப்ப ஏதாவது முறைகேடு தவறு இருந்தா ஆடிட் அப்ஜெக்ஷன் எழுதுவாங்க. ஒரு சின்ன அசம்ஷன், எவ்வளவு நம்பர் இருக்குன்னு உங்களால கெஸ் பண்ண முடியுமா? Pending queries and audit objections 18 லட்சம் அப்ஜெக்ஷன்ஸ் எழுதியிருக்காங்க இவங்க பதில் கொடுக்காம.
தெரியல.
பல கோடிகள் பல சொத்துக்களுக்கு கணக்கு கிடையாது. திடீர்னு ரைட் ஆஃப் பண்றாங்க. ஒரு அதிகாரிக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பவர் இருக்குன்னா 5 கோடி கூட அவர் ரைட் ஆஃப் பண்றாங்க. கோவில்கள் உள்ளே, திருவண்ணாமலை கோவில் உள்ளே, ஐ மீன் அவங்களுக்கு ஈஓக்காக ஒரு ஆபீஸ் கட்டியிருக்காங்க, 5 ஸ்டார் டாய்லெட்டோட. இதெல்லாம் ஆகம விரோதத்தின் உச்சம். இது மாதிரி பல்வேறு முறைகேடுகள் காட்டப்பட்டிருக்கு. அப்படி கோயில் இடத்துல ஈஓ ஆபீஸ் கட்டினா அதுக்கு வாடகை தரணும். அது மாதிரி பல கோடிகள் பாக்கி இருக்கு. இது மாதிரி ஒரு ஒரு ஊர்லயும் இருக்குமா. தமிழ இந்து அறநிலைத்துறை என்பது கோவில்களை பக்தர்கள் நன்றாக தரிசனம் செய்ய அறங்காவலர்கள் மேற்பார்வை பார்க்கணும். ஆனால் பல கோவில்கள் இன்னைக்கு HRMC வெப்சைட்ல போய் டெம்பிள்ஸ்னு போயிட்டு மேல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா 5 to 5 6 இதுவா போட்டிருக்காங்க, ABCDEன்னு. ஏக்கு பாத்தீங்கன்னா 10 லட்சத்துக்கு மேல் வருமானம் உள்ளது, பி பாத்தீங்கன்னா 5ல இருந்து 10 லட்சம் இப்படி போகுது. ஈல 10,000க்கும் கீழ் ஆண்டு வருமானம் 10,000க்கு கீழ். ஆண்டு வருமானம் 10,000ன்னா அப்ப எவ்வளவு? மாசம் 830 ரூபாய். அப்ப ஒரு நாளைக்கு 25 ரூபாய். இன்னைக்கு மெட்ராஸ்ல ஒரு டீ குடிக்கிறதுக்கு கூட பத்தாது. கோயில கிளீன் பண்ணுவாங்களா, கோலம் போடுவாங்களா, இது என்ன விளக்கேத்துறதுக்கு என்ன திரி வாங்குவாங்களா, என்ன பண்ண முடியும்? இதுதான் நீங்க ஒரு இன்னைக்கு ஒரு பாழடைஞ்ச கோயில போய் நீங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னா எடுத்துக்க மாட்டாங்க. இவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு வருமானம் இருக்கு அப்படின்னா தான் கோயில எடுப்பாங்க. அப்படி எடுக்கப்பட்ட கோயில்கள் இன்னைக்கு 47,000 35,000, கிட்டத்தட்ட 88% கோவில்கள் ஒருவேளை பூஜை கூட இல்லாம போயிருக்கு. இதை எடுத்து சொன்னா நம்ம வாயை வாடகை விடுவாரே, மதுரையில இருக்க பழனி மலை மேல இருக்கிற கோயில் முருகர் இல்ல போகர்னு சொன்னார் பாருங்க நம்ம சுகிசிவம் ஐயா. அவர் என்ன சொன்னார், இல்ல இல்ல அதெல்லாம் முன்னாடி, இப்ப இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த மாதிரி உள்ள கோவிலுக்காக நாங்க பிக்சட் டெபாசிட் போட்டோம் அப்படின்னாருமா. அதையும் நான் எடுத்து பார்த்துட்டோம்மா. இவங்க என்னன்னா 2 லட்சம் ரூபாயை தமிழ்நாடு பவர் பினான்ஸ்ல டெபாசிட் போடுறாங்கம்மா. 7.5% வட்டிக்கு 2 லட்சம் ரூபாய் போட்டீங்கன்னா வருஷத்துக்கு 15,000 ரூபாய் கிடைக்கும். நம்ம 28 ரூபா பார்த்தா 35 ரூபா கிடைக்குது. இவர் இதே சுகி சிவம் ஒரு நாளைக்கு நீங்க உங்களுக்கு பேட்டை ஒரு மீட்டிங்க்கு வந்து பேசணும்னா 50,000 பிளஸ் 15,000 டிராவல் அண்ட் ஹோட்டல் அலவன்சஸ்ன்னு கேட்கிறாருமா. இவர் வந்து ஒரு மாசத்துக்கு 2,000 ரூபாய் இவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்களாம். தமிழக அரசின் கோவில் சொத்துக்கள் எல்லாத்துக்கும் ஆண்டு வருமானம் கிட்டத்தட்ட 28 கோடி, ஐ மீன் வீட்டு மனைகள் பிளஸ் பில்டிங்ஸ் இருக்குமா. அதுக்கு 2 ரூபா ஸ்கொயர் ஃபீட் போட்டா கூட எவ்வளவு கோடிகள் வரணும்? வருஷத்துக்கு 200 கோடி வருது, மாசம் 200 கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் வர வேண்டிய விஷயத்துல இது அதை தாண்டி நீக்கப்பட்ட இடங்கள் 90% பக்தர்கள் கேஸ் போட்டுதான். இன்னொன்னு, நேற்றைக்கோ முந்தா நேற்றுக்கோ திரு சேகர் பாபு சொல்லியிருக்கார், கோவில்களில் பழைய செப்பேடுகளும் ஓலைச்சுவடிகளும் கிடைச்சிருக்குன்னு. இதுல திருவாரூர் பக்கத்துல திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற பக்தவச்சல பெருமாள் கோவில்ல ஒரு செப்பேடு கிடைச்சதுமா. அந்த செப்பேடு படி நாயக்கர் காலத்துல 400 ஏக்கர் நிலங்கள் அந்த கோயிலுக்கு நிபந்தனம் கொடுக்கப்பட்டது. அது மீட்க வேண்டும் சொல்லி எடப்பாடி காலத்துல உங்களுக்கு கண்டெம்ட் ரைஸ் பண்ணட்டுமான்னு அன்னைக்கு ஹைகோர்ட் சொன்னாங்க. இப்ப இவங்க வந்து 3.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் மீட்கல. ஆனால் அதே வக்ஃப் போர்டுன்னு சொன்னா எந்தவித ஆதாரமும் இல்லாம கோயில்ல கூட இவங்க இதுன்னு சொல்லுவாங்க. சரி, கோயில்களை காப்பாற்ற வேண்டியது பக்தர்களின் கடமை. ஆனால் அதை விட்டுட்டு இந்து அறநிலைத்துறை என்று சொல்லிட்டு கோயில் பணத்தை இன்னைக்கு ஒரு இப்ப தாமரைய வந்து நீங்க ஒரு ஆடிட்டுக்கு வச்சு சர்டிபிகேட் வாங்கணும்னா 0.5% உங்களுக்கு ஃபீஸ் போடுவாங்க. ஆனால் கோயிலை ஆடிட் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு 4% வாங்குதுமா. அப்ப இன்னைக்கு இது சன் டிவி வந்து 12,000 கோடி டர்ன் ஓவர் பண்றாங்க, 4% போட்டாங்கன்னா அவங்க 200 கோடிக்கு மேல கொடுக்கணும். 4 × 12 40, ஐ மீன் 50. இது மாதிரி நடக்க எங்கேயுமே நடக்காதுமா. பகல் கொள்ளை நடக்கிறது. 12% இது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸ் வாங்குறாங்க, அது தவிர 4% ஆடிட் சார்ஜஸ் வாங்குறாங்க. ஆனால் எந்த ஒரு கோவிலையும் தனியார் ஆடிட் செய்யவில்லை. இன்னொன்னு, கோயிலில் உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் நகைகளுடைய ரிஜிஸ்டர்கள் மெயின்டைன் பண்ணப்படல. இதையெல்லாம் சுட்டி காட்டினா உடனே தமிழ் வழி இங்கிலீஷ் வழி இப்படிம்பாங்க. ஆனால் இவங்க செய்ய வேண்டிய வேலையை செய்யாம பக்தர்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு, நானும் நீங்களும் கோயிலுக்கு போனா 100 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிப்பாரு, இப்படி போனா 500 ரூபா இப்படின்னு மாத்துறாங்களே தவிர பக்தர்களுக்கு எந்த வசதியும் செய்யப்படல. இதை தாண்டி உங்களுக்கு கோபுரங்களை மெயின்டைன் பண்ணாம உடைஞ்சு விழுகுது. ஒரு யானை எரித்து கொல்லப்பட்டது. இதெல்லாம் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது புரியல. அதனால இதை இந்து அறநிலைத்துறையை எவ்வளவு வேகமாக உங்களுக்கு அது ஆந்திரா ஹைகோர்ட்டு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்ததுமா, 5 லட்சத்துக்கு கீழே வருமானம் இருக்கிற கோவில்களை இந்து அறநிலைத்துறையில இருந்து வெளியில எடுத்துடலாம்னு சொன்னாங்க. 5 லட்சம் கூட வேண்டாமா, 10,000க்கு கீழே இருக்கிறத எடுத்தாலே 35,000 கோயில் வெளியில போயிடும். சரியா? இந்து அறநிலைத்துறை நல்ல கோவில்களை நல்ல முறையில் பராமரிக்கணும். பெரிய கோவில்ல சில வசதிகளை பண்ணியிருக்காங்க, நீங்க போனா பல பேருக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் எத்தனை கோயிலை இடிச்சிருக்காங்க, எத்தனை கோவில் சொத்துக்களுக்கு ஒரு ரூபாய் வருமானம் இல்லாம அழிச்சிருக்காங்க. கோயில் நிலங்களை அரசுக்கு திட்டம் போடுறாங்கம்மா. இதுல கிட்டத்தட்ட இந்த ஆட்சி வந்த உடனே மாங்காட்டுல பஸ் ஸ்டாண்டு கட்ட போறேன் அப்படின்னு காமாட்சி அம்மன் கோயில் இடத்த போய் ஒரு தடவை பண்ணாங்க. இது வரைக்கும் கட்டல. திருப்பியும் எலெக்ஷன் பக்கத்துல வந்தா புது பஸ் ஸ்டாண்ட் கட்டுறோம், கோயில் இடத்த பார்த்தேன்னு போட்டோ வரும். இது அதுக்கு பேர் என்ன சொல்றது, கள்ளக்குறிச்சின்னு சொல்லிட்டு புதிய கலெக்டர் ஆபீஸுக்கு கவர்மெண்ட் லேண்டை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு இது வரைக்கும் 10 பைசா கொடுத்ததாக எனக்கு தெரிஞ்சு பேப்பர்ல நான் படிக்கல. இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம், சரி இதெல்லாம் கட்டுறாங்களே, ஒழுங்கா திட்டம் போட்டு கட்டுறாங்களா? செங்கல்பட்டுல கலெக்டர் ஆபீஸ் கட்டிட்டாங்கம்மா. கட்டி முடிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் திறக்கல. 120 கோடி ரூபாய் செலவில் கட்ட என்னடான்னு சொன்னா, அந்த செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ் கட்டினதுல ஒரு போர்ஷன் ஆஃப் the land இது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்படுத்தப்பட்ட இடத்துல இருக்கு, ரெஸ்ட்ரிக்டட் ஜோன்ல. அதனால 120 கோடி ரூபாய் கொடுத்து கட்டின இதை அப்ப அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்க? நானும் நீங்களும் ஒரு சின்ன வீட்டுக்குள்ள ஒரு சின்ன ரிப்பேர் பண்றதுக்கு செங்கல் வாங்கி வச்சீங்கன்னா வாசல்ல கவுன்சிலர் வருவாங்க. ஆனால் அரசுக்கு சொந்தம் இல்லாம ஏஎஸ்ஐ ரெஸ்ட்ரிக்டட் ஏரியால 120 கோடிக்கு பில்டிங் கட்டுறாங்க. இதுதான் இந்த ஆட்சி. இவங்க கட்டின பாலம் 3 மாசத்துல பறந்தே போயிடுச்சு, காணும் எங்க போச்சுன்னு தெரியல பாலம். ஆனா இதையெல்லாம் பேசாம ஆதவ் அர்ஜுனாவும் இவரும் கட்சியை உடைப்பாங்களா அப்படின்னு தான் டிவிக்கள் பண்ணிக்கிட்டு இருக்குமா. ஒரு ஒரு நாளும் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மழையில என்னென்ன பாதிப்புகள்னு தெரியல. ஆனால் இதற்கு நடுவுல ஹைகோர்ட்டுகள் மக்கள் இது மூலமாக கோயில்கள் காப்பாற்றப்படணும்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.